வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வர முடியல. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நம்ம இன்றைக்கி வந்து ஆல் போர்டு நம்பர் என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி என்ன வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிறது ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா அது போக நமக்கு பேட்டர்ன் மெத்தட்லேயே ரொம்ப சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது. நேற்று யாராவது பேட்டர்னில் நம்ம கொடுத்த நம்பர் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள், சூப்பராக வந்து ஒன்பது நாலுங்கிறது மேட்ச் ஆயிருந்தது. பட் அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேட்டர்ன்லேயே மேட்சாக இருக்கும், அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? ஏன்னா நம்ம நேற்றே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் சொல்லியிருந்தாங்க பாருங்கள், ஆறு ஒன்பது நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து நமக்கு பாருங்கள் ஆறு ஒன்பது நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி ஏதாவது பேட்டர்னில் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாலு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதாங்கிறதையும் பாருங்கள். சும்மா நம்ம அப்ராக்சிமேட்டாக தான் கொடுக்குறோம். பட் இது மாதிரியான நேற்றும் நேற்று நம்ம என்னங்க நீங்கள் கொடுத்தீங்க, எப்படிங்க மேட்ச் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். நேற்று நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், அதை கனெக்ட் பண்ணி தான் ஒன்பதாம் நம்பர் கொடுத்தோம் பி போர்டில். அதே மாதிரி நாலாம் நம்பர் வந்து ஏழு நாலு நாலுன்னு வரும், ஆறு நாலு நாலுன்னு வரும்னு சொல்லி கொடுத்தோம், அதுவும் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி இந்த ட்ராவலி நாற்பத்தி ஒன்பது நேற்று சூப்பராக மேட்ச் பண்ணியிருந்தோம்ல பேட்டர்ன் மெத்தடில். அது மாதிரி இன்றைக்கி நமக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா ஆமாம், ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி பி போர்டில் நாலாம் நம்பருக்கான சான்ஸ், பி போர்டில் நாலாம் நம்பர் எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இது பேட்டர்ன் மெத்தடில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு கிடைக்கிது, இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன் அது கொடுக்குறோம் அப்படின்னா இது மாதிரியான மெத்தட்ஸும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு வந்துட்டு நேற்று அப்படி தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு ஆறு நாலு நாலு சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி எட்டு ஆறு ஒன்பது ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அது மாதிரி நமக்கு மேட்ச் ஆகும். அதை கனெக்ட் பண்ணி தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு அஞ்சு ஆறு ஒன்பது மேட்ச் ஆயிருக்கு பார்த்தீங்களா. அது மாதிரி தான் நம்ம நேற்று சொன்னோம், கண்டிப்பாக மேட்ச் ஆகும், மிஸ் பண்ணாமல் வைக்கலாம் அப்படிங்கிறது சொன்னோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க. அதே காலங்களில் சீப்படை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் பேட்டர்ன் மெத்தடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. ஏன்னா நாலு அஞ்சு மூணுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது ஏற்கனவே இந்த பேட்டர்ன் இருக்குது, அஞ்சு நாலு மூணுங்கிற நம்பரு ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருந்தோம். அது ரொம்ப சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது. தொடர்ந்து அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த ட்ராவலையும் நமக்கு சி போர்டில் வந்து மூணாம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு இந்த பேட்டர்ன் சொல்லுது. இருக்கான்னு பாருங்கள், இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். மூணாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கூட கிடைக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். இது வந்து நம்ம சிம்பிளாகவே வந்து நம்ம மூணே நம்பரில் கொடுக்குறோம். ஆனால் இதே வந்து நம்ம இதே நம்ம வந்து ஒரு வீடியோவை மேக் பண்ணி வேறு போட்டிருக்கோம். சரியா? ஏன்னா இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய இன்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஏழு நாலு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங் கிடைக்கிது. அப்போ நமக்கு ஆல் போர்டில் என்ன நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து நமக்கு மெயினாக வந்து பெண்டிங் நம்பரை பார்த்தலாம், என்னென்ன நம்பர் இருக்குன்னு பாருங்கள். வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஐம்பத்தி ஆறு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் வந்து ரெண்டு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் பதினேழு. ஏன்னா இதில் ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக இதில் ஆடுறக்கான வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அடுத்து நாலாம் நம்பருக்கும் எந்த போ பெண்டிங் இல்லை. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெ பெண்டிங், ரெண்டு போர்டு பெண்டிங். எப்படி பார்த்தாலும் ரெண்டு போர்டு தான் இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். பதினொன்று பதினாலுங்கிற ரெண்டு போர்டு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினேழு முப்பத்தி ஒன்பதுங்கிறது ரெண்டு போர்டு பெண்டிங். சரியா? அது நமக்கு அதிகமான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகளுக்கு இருக்க மாதிரி தெரிஞ்சுது. அதை நம்ம மனக்கு பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெண்டிங் நம்பர் பேஸாகவே ஆடலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஜீரோ அறுபத்தி ஏழுன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. அதே மாதிரி ஐநூற்றி மூணு, எழுநூற்றி நாற்பத்தி நாலு, இரநூத்தி பன்னெண்டு, முந்நூற்றி இருபத்தி ஒன்று. சரிங்களா? இதெல்லாம் நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். பாருங்கள், இங்கே இரநூத்தி இரு பன்னெண்டு அப்படிங்கிற நம்பரை எடுத்து நமக்கு ரெண்டு நம்பரையும் ஒன்றா சேர்த்து வச்சுட்டாங்க. இர ரெண்டாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பர் திரும்ப முந்நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு வச்சாங்க. அப்போ நமக்கு இது வந்து ஒரு நம்பர் அழகாக சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு இல்லையா? அப்போ ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பரையும் மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பரையும் அழகாக மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஏதாவது இன்றைக்கி கொடுக்குறதுக்கும் நிறையாவே வாய்ப்புகள் கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இப்போ ரெண்டாம் நம்பர் கொடுக்கலாம், இல்லை ஒன்றாம் நம்பர் கொடுக்கலாம். அந்த மாதிரியான நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற எதிர்பார்க்குறோம். பட் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி முப்பத்தி நாலு, நானூற்றி தொண்ணூற்றி நாலு இது வந்து நமக்கு ரிசல்ட் அடித்தாங்க. முப்பத்தி ஒன்று ட்ரா நம்பர் போன வாரம் அடிக்கப்பட்டது இரநூத்தி முப்பத்தி ஏழு இல்லையா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு முப்பத்தி ஏழுங்கிற நம்பர் தான் இருக்குது, முப்பத்தி ஒன்று சரியா? அதே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? அப்போ நமக்கு இன்னைய பொறுத்த வரைக்கும் முதல்ல நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெஸ்ட்டாக கிடச்சிது. அதே மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்களுக்கு எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோன்னா மூணாம் நம்பர் கொடுக்கலாமா? ஏன் மூணாம் நம்பர்? மூணாம் நம்பர் ரெண்டு போட்டு பெண்டிங்காக இருக்குது. அது போக நமக்கு போன வாரத்துலேயும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு தனலட்சுமியில் கொடுத்தாங்க. டிஎல்ல முப்பத்தி ஓராவது ட்ரா முப்பதாவது ட்ராவுலேயும் நமக்கு அது மாதிரி தான் கொடுத்தாங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மூணாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக கிடைக்கலாம். அதை கனெக்ட் பண்ணி தான் மூணாம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் மூணாம் நம்பர் உங்களுக்கு பெஸ்ட்டாக மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. மூணாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க எனக்கு மூணாம் நம்பரோட எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு யாராவது நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன கணக்கு வருதுன்னு பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி கணக்கு வருது. பட் உங்கள் கணக்கில் வந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். மூணாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் எனக்கு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியே நம்ம ஏழாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன் ஏழாம் நம்பர் எதிர்பார்க்குறோன்னா, இன்னைக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து என்னங்க, நாலாம் நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி நாலு நாட்டாங்க. அப்போ நமக்கு இதுக்கு ஏழாம் நம்பர் அளவு, ஏழுக்கு அதாவது நாலுக்கு ஏழு, ஏழு ஒன்பதுக்கு ஏழு, இதுக்கு ஏழு, மூணு மூணுக்குமே ஏழாம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக செட் ஆகலாம். அப்படி கணக்கு பண்ணாக்கா நமக்கு மூணு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் தெரியுது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஒன்பதுக்கு மூணுன்னு ஆடலாம். அப்படி இல்லைன்னா சி போர்டில் கூட மூணாம் நம்பர் வச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பராக கூட இருக்குது. பி சி போர்டுலேயும் நமக்கு கிட்டத்தட்ட வந்து பதினெட்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் அது இருக்குது. அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படியாவது மேட்ச் ஆயிடணும் அப்படிங்கிற மாதிரி. நேற்று தான் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. நேற்று முழுக்க முழுக்க பேட்டர்னில் வந்த நம்பரை வச்சு விட்டாங்களே தவிர மற்றபடி முழுமையான நம்ம அந்த கணக்கில் வரக்கூடிய நம்பர் வைக்கவே இல்லை. ஒரு நம்பர் கூட கணக்கில் வந்த நம்பர் வைக்கல. எல்லாமே பேட்டர்னில் இருந்த நம்பர் தான் அடிக்கிறாங்க. நேற்று வேணால் செக் பண்ணி பாருங்கள். நேற்று அடித்த நம்பர் ஆறு நாலு ஆறு நாலு இந்த நம்பர் வருதான்னு பாருங்கள். ஆறு ஒன்பது நாலு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பேட்டர்ன்லேயே இருக்குது. நீங்கள் ஒருக்கா செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் சொல்லுங்கள். சூப்பராக வந்து செட் ஆகிருக்கு. அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நம்ம என்ன சொல்லலாம், வந்தால் இந்த எழுநூற்றி நாற்பத்தி மூணுங்கிறது அந்த பேட்டர்னில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு இதில் ஏழாம் நம்பர் இருக்குது, அது நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. ஏழாம் நம்பர் இருக்குது, அதுலேயும் மூணாம் நம்பர் இருக்குது. அதில் பேட்டர்னும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. நீங்கள் கணமாக பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு நம்பருக்குமான சான்ஸும் இதில் இருக்கிற மாதிரி தான் நமக்கு காமிக்குது. அதனால தான் இந்த நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அடுத்து நமக்கு ஏழாம் நம்பருக்கு அடுத்து நமக்கு என்ன வரலாம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு அஞ்சாம் நம்பர். ஏன்னா அஞ்சாம் நம்பரும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏ போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு, பி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங். அப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோம், முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். பண்ணி இதுதான் வரப்போகுதுன்னு சொல்லலை, இப்போ இதுக்கான வாய்ப்புகளும் நமக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். சரியா? எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏழு ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப, எனக்கு ரெண்டாம் நம்பர் கூட நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வந்துச்சு. ஆனால் இல்லைன்னு சொல்ல, சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ஆனால் ஏன்னா சி போர்டு ரெண்டாம் நம்பரை விட உங்களுக்கு ஏழாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர். அதை நீங்கள் அதை கொஞ்சம் கணக்கில் வச்சுக்கணும். ரெண்டு நம்பரும் சேர்ந்து வந்துச்சுனாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஏழு ரெண்டுன்னு காமிச்சா நான் பெண்டிங்கில் அதிகம் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கணக்கில் எடுத்துங்க, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். நான் ஒரு நாளைக்கு அப்படி தான் மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் ஆடுறேன். அதே மாதிரி இன்றைக்கும் அந்த ரெண்டாம் நம்பர் எனக்கு கணக்கில் வந்ததை விட தூக்கிட்டேன். ரெண்டாம் நம்பர் தூக்கிட்டு ஏழாம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறேன். இல்லை உங்களுக்கு இல்லைங்க, எனக்கு ரெண்டாம் நம்பர் தாங்க வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்க வாய்ப்பு இருக்கும். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இது வரும் வராதுங்கிறதெல்லாம் ஒன்றும் கணக்கில் வராது. சரியா? பட் இது மாதிரி மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரியா? அது மாதிரி வந்தான்னு பார்த்துங்க. ஏழு மூ அதாவது மூணு ஏழு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகுது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் கொடுத்துருக்கோம். அதை தாண்டி இன்னொரு நம்பர் நாலு நம்பர். என்னங்க நாலு நம்பர் கொடுக்குறீங்க? ஆமாம், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு போர்டு மட்டும் நமக்கு மேட்ச் ஆன மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஏழு அதாவது வந்து மூணு ஏழு அஞ்சு நாலுங்கிற நம்பருக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி வருதுன்னு பாருங்கள். ஏன்னா இதில் வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரு மேட்ச் ஆகணும். நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிது. ஏன்னா மூணு போர்டுலையுமே நாலுக்கு மூணு, ஒன்பதுக்கு மூணு, நாலுக்கு மூணு நினச்சிடலாம் அப்படி இருக்கும். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் அப்படி தான். நாலுக்கு ஒன்பது, நாலுக்கு ஏழு, ஒன்பதுக்கு ஏழு, நாலுக்கு ஏழு இந்த மாதிரி மேட்ச் ஆகணும் அதிகமாக இருக்கும். அடுத்து அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு அதே கேட்டகரி வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் கிடைக்கும். சரியா? அப்படி வருதான்னு பாருங்கள். வந்தால் கூட அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அஞ்சு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுக்கு மேலே வின்னிங் நம்பர் வராது. இதுதான் ரொம்ப ஃபைனல், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்கோம். இதில் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டே வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக மிஸ் ஆகாது, வந்துடும் அப்படியே டோட்டலாகவே. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.